நாம் தமிழரோட அரசியல்ன்றது எந்த ஒரு பெரிய அரசியல் பின்புலம் இல்லாமல், பொருளாதார வலிமை இல்லாமல் இருக்கிற ஒரு கூட்டத்தை ஒரு கொள்கை நெறிப்படி வகுத்து தலைவர் பிரபாகரன் அவரோட கனவை நிறைவேற்றுறதுக்காக நாம் தமிழர் கட்சி தமிழ்நாட்டில் இயங்கிட்டு இருக்கு. இது வந்து நாம் தமிழர் கட்சியோட 15வது ஆண்டு காலடி எடுத்து வைக்கிறோம். அண்ணன் ஒற்றை ஆளாக வந்து நின்று இத்தனை பெரிய கூட்டத்தை இங்கே கூட்டியிருக்குதுன்றது மிகப்பெரிய விஷயம். அதே மாதிரி இன்றைக்கி வந்து இந்த மாநாட்டில் வந்து அண்ணன் வந்து நம்மளோட விவசாயி சின்னத்தை மீட்டெடுத்ததையும் அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க. 2026ஓட தேர்தல்ன்றது தமிழக அரசியல் வரலாற்றில் மட்டும் இல்லை, இந்திய அரசியல் வரலாற்றில் மட்டும் இல்லை, உலக அரசியல் வரலாற்றிலே மிகப்பெரிய ஒரு மைல்கல்லாக இருக்க போகுது. ஏன்னா ஒரு விழுக்காடு வாக்கெடுத்த ஒரு அரசியல் கட்சி இது வரைக்கும் மீண்டு வந்ததா சரித்திரமே இல்லை. அது அண்ணனும் மேடையில் இன்றைக்கி பதிவு பண்ணாங்க. அந்த இடத்துல இருந்த ஒரு கட்சி 36 லட்சம் வாக்குகளை பெற்று தமிழ்நாட்டோட அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியாக மாறி விவசாய சின்னத்தை மீட்டெடுத்திருக்கு. வர 2026 தேர்தல் ஒரு புதிய அரசியல் வரலாற்றை படைக்கிறதுக்காக இந்த களம் வந்து எங்களுக்கு ஒரு உத்வேகமாக இருக்கும். தமிழ்நாட்டோட எல்லா பகுதியிலிருந்தும் வந்திருக்கிறாங்க. நேற்று மாலை ஆரம்பித்த மழை இந்த இடமே ஒரு வழியாக இருந்துச்சு. ஆனால் இருந்தாலும் ஒரு துளி கூட நாங்கள் தயங்காமல் எப்படி வந்து போராட்ட குணத்தை எங்கள் தலைவர் விதைச்சாரோ அதை நாங்கள் இந்த மண்ணில் நிறுவன மாதிரி இன்றைக்கி இந்த மேடையில் நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த போராட்டத்து இந்த பேரெழுச்சி பொதுக்கூட்டத்துக்கு வந்த அனைத்து உறவுகளுக்கும் நாம் தமிழர் கட்சி சார்பாகவும் இந்த வந்த உறவுகளுக்காகவும் ஒரு நன்றியை செலுத்துகிறோம்.
ஆனா கடைசியா ஒரு கொஸ்டின், சீமான் அப்படின்னு சொன்னா ஒற்றை வார்த்தையில நீங்க என்ன சொல்லுவீங்க?
சீமான் வந்து தமிழ் தேசிய இனத்தின் மீட்பர், இதான் நான் இப்போ சொல்ல வேண்டியது. ஏன்னா இருக்கிற அரசியல் கட்சி எல்லாமே ஒவ்வொருத்தனும் போயிட்டு 2 சீட்டுக்கு 4 சீட்டுக்கு போயிட்டு காலில் போய் விழுந்துட்டு இருக்காங்க. தமிழர்களை வந்து ஒரு சினிமா பாதையில் கூட்டுன்னு போயிருக்கிற இடத்துல அண்ணன் சீமான் மட்டும்தான் ஒரு மாற்று பாதையை தேர்ந்தெடுத்து மக்களுக்கான அரசியலை கையில் கொடுத்து பசங்களை எல்லாரையும் ஒழுங்குபடுத்தியிருக்காரு. நீங்கள் பார்த்துருப்பீங்க, உறுதிமொழி எடுக்கும்போது பின் ட்ராப் சைலன்ஸ். வேற எந்த கட்சியில் அணில் குஞ்சுலாம் கத்திட்டு உட்காந்துருக்கோம், இங்கே அப்படிலாம் கிடையாது. எல்லாருமே பார்த்தீங்கன்னாக்கா மக்களுக்கான அரசியலை முன்னெடுக்கிறோம். ஒரு தேர்ந்த அரசியல் தலைவனாக அண்ணன் சீமான் எங்களை வழிநடத்திட்டு இருக்காரு. அவருக்கு பின்னாடி படையாக நாங்கள் நிற்கிறதுல பெருமைப்படுறோம்.
10 ஆண்டுகளுக்கு முன்னால் நம் இனத்தை கொன்று குவித்த எதிரிகள், துரோகிகள், இவர்களை மறக்கக்கூடாது, மறக்க முடியாது என்பதை இந்த மாநாடு உணர்த்தி இருக்கிறது. அது அல்லாம நம் இளைஞர்களுக்கு உற்சாகமும் உத்வேகமும் கொடுக்கக்கூடிய சமகால புரட்சியாளன் அண்ணன் சீமானின் எழுச்சி உரை மிகப்பெரிய ஒரு உத்வேகத்தை கொடுத்திருக்கிறது.
சீமான் அப்படின்னு சொன்னா ஒற்றை வார்த்தையில உங்களுக்கு என்ன?
சமகால புரட்சியாளன், பேரன்பு கொண்டவன், பெருங்கோபம் கொண்டவன் அப்படின்னு சொல்லிக்கலாம்.
வணக்கம், நான் கடலூர் மாவட்டம் புவனகிரி தொகுதியில் வந்திருக்கேன். இந்த மாநாட்டு வாயில நான் உணர்றேன்னா, நம்ம வந்து இத்தனை வருஷமாக அரசியலில் நின்றுட்டு இருக்கோம். இது வரைக்குமே கூட்டணி வச்சே கிடையாது. தொடர்ந்து கூட்டணி வைக்காமல் இருந்தோம்னா நம்ம புதிய ஒரு அரசியல் அமைப்பை மாற்றலாம். நம்ம கூட்டணி எதுக்கு வைக்கணும்? நம்ம எது கூட்டணி வைக்கணும்னு கேட்குறேன் நான். நம்ம வைக்கிற அரசியலே வந்து கூட்டணி இல்லாமல் தனியாக நின்று நம்மளோட கொள்கைகளை எடுத்து மக்களுக்கு சொல்லணும். நம்ம சொல்கிறத நடத்தணும். அதான் விஷயமே அதில். சரிங்களா? கூட்டணி வைக்கிறவங்க எல்லாமே கொள்ளடிக்கிறவன் தான், திருடுறவன் தான், கொள்ளடிக்கிறவன் தான், சாராய ஆலையை வச்சிருக்கிறவன் தான், ஏகப்பட்ட கேஸ் எல்லா மேலேயும் இருக்குது. எம்எல்ஏ நிற்கிட்டோம், எம்பியா நிற்கிட்டோம், எல்லா மேலேயும் கேஸ் இருக்குது. சரிங்களா? எதுக்காக கேஸ் வாங்குறாங்க? நல்லது பண்ணி வாங்குறாங்களா? இல்லை, ஊழல் பண்ணி தான் வாங்குறாங்க. ஆனால் நாம் தமிழ் கட்சி நிற்கிற ஒவ்வொரு வேட்பாளர் மேலேயும் கேஸ் இருக்குது. எதுக்காக நிற்கிது? உண்மை பக்கம் நிற்கலாம் நிற்கிது, மக்களுக்கு போராடுறதுலாம் நிற்கிது. சரிங்களா? இது மக்கள் உணர்ந்து நாம் தமிழ் கட்சி பக்கம் ஓட்டு போடணும். அதான் நான் சொல்லிக்கிறேன் விரும்புகிறேன்.
சீமான் அப்படின்னு சொன்னா உங்களுக்கு ஒற்றை வார்த்தை என்ன சொல்வீங்க?
நம்பிக்கை, நம்பிக்கை தான் நம்பிக்கை.
தமிழ் இனத்தின் நம்பிக்கை, தமிழ் இனத்தின் நம்பிக்கை.
மக்களுக்காக நிற்பார், ஏமாற்ற மாட்டார். ஏன்னா தலைவரை பார்த்து வந்தவர், தமிழ் மக்களுக்காக நிற்கிறவர்.
இன்னைக்கு மே 18 இன எழுச்சி நாளுங்கிறது வந்து இனிமே வந்து யாருமே மறக்க முடியாத ஒரு நாளாக அண்ணன் நிகழ்த்தி காட்டிட்டாரு. முக்கியமாக வந்து தமிழர்கள் வந்து யாருங்கிறத வந்து தெளிவுபடுத்திட்டாரு. எப்படி இருக்கணும், எப்படி விழிப்புணர்வோடு இருக்கணுங்கிறது இந்த அரசு இந்த 2026 எலெக்ஷன் எப்படி விழிப்புணர்வோடு இருக்கணும், வேலை செய்யணும், யார் தமிழருக்கானவங்க அப்படிங்கிறத தெளிவுபடுத்திட்டாருங்க. இப்போ இதுக்கப்புறம் களமாடுறதை வந்து நிச்சயமா வந்து 2026 வந்து தனிச்சு தான் போட்டின்னு திரும்பவும் வலியுறுத்தி இருக்காரு. நிச்சயமா இந்த தடவை வந்து சீமான் வெற்றி பெறுவது உறுதி. எந்த கூட்ட மக்கள் கூட 8 கோடி மக்கள் கூட தான் தனிச்சு போட்டின்னு சொல்றது இல்லைங்க. அவர் சொன்னதை வந்து பார்த்தீங்கன்னா 8 கோடி மக்களோட தான் கூட்டணின்னு சொல்லியிருக்காரு. அதனால நிச்சயமா இதை பார்த்துட்டு இருக்கிற ஒவ்வொரு மான தமிழர்களும் வந்து நிச்சயமா சீமானுக்கு வந்து வாக்களித்து அவரை வந்து முதலமைச்சர் ஆக்குவாங்க. அவர் ஏதோ தமிழருக்குன்னு தமிழர்னு சொல்ற தமிழருக்காக நாங்கள் வந்து நீலகிரி மாவட்டம் படுகா சமுதாயத்திலேருந்து வந்திருக்குங்க. இவர் அனைத்து சமுதாயத்துக்கும் ஆனவர் தான். என்ன தமிழருக்கு வந்து முன்னாடி இருக்கணும். அப்பதான் அவங்கவுங்க வீட்டில் அவங்கவுங்க அப்பா அந்தந்த குழந்தைங்களுக்கு வந்து இந்த குழந்தைக்கு நான் அப்பா இருந்தால் இந்த குழந்தைக்கு என் மேலே தான் அக்கறை இருக்கும். அதே மாதிரி தான் இந்த தமிழ்நாட்டு மேலே அக்கறை இருக்கணும். இந்த மலையை பற்றியும் மண்ணை பற்றியும் புழுவை பற்றியும் பூச்சியை பற்றியும் பேசுகிற இந்த வரலாற்றிலேயே எந்த ஒரு அரசியல் தலைவரும் இந்த மாதிரி கிடையாதுங்க. அதனால வந்து அண்ணன் சீமான் வந்து பேசுகிற வந்து உலக தமிழர்கள் எல்லாருமே ரொம்ப இதாக வந்துட்டாங்க இப்போ. அதனால நிச்சயமா இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே சீமானுக்கு வந்து ஒரு ஆதரவு கொடுத்து இந்த தடவை வெற்றி பெற வச்சு முதலமைச்சருக்கு அவரை அனுப்பணும்னு சொல்லி நான் தாழ்மையாக வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
ஐயா, இந்த மாநாட்டில் என்ன உணர்றீங்க?
2026இல் நாம் தமிழர் கட்சி ஆட்சி கட்டில் அமருங்கிறத உணர்றேன். அதுதான் இந்த மாநாடு உணர்த்துது.
அதாவது சீமான் சொன்ன ஒற்றை வார்த்தையில உங்களுக்கு ஞாபகம் வருது.
வெற்றியாளர்.
வணக்கம்.
திமுக போன்ற கட்சிகள் இந்த இன எழுச்சி மாநாடு, அதாவது இன எழுச்சினால கொண்டாடுறதுல, அதாவது முன்னெடுக்கிறதுல ஏன்னு நினைக்கிறீங்க?
இன எழுச்சி வந்து நமக்கு தான் இருக்கும். தமிழன் ஒவ்வொருத்தருக்கும் இருக்க வேண்டிய இது உணர்வு, சரிங்களா? அவன் வந்து பிரமொழியாளர். அவன் நம்மளை தமிழை ஏமாற்றி ஆட்சி அரணியில் ஏறி உட்காந்துட்டாங்க. 60 70 ஆண்டுகளாகவே ஏமாற்றி ஆட்சி செஞ்சுட்டு இருக்காங்க. அண்ணன் சீமான் அண்ணன் ஒருத்தர் தான் நம்ம உணர்வை ஒவ்வொரு தமிழனுக்கும் உணர்வை ஏற்படுத்தி ஆட்சி மாற்றம் அடிப்படை மாற்றத்தை ஏற்படுத்தணும்னு அண்ணன் இருக்கார், சரிங்களா? அது தமிழனுக்கு தான் அந்த உணர்வு ஏற்படும். தமிழன் தான் வரணும்.
அதாவது சீமான் அவர்கள் ஆட்சிக்கு எதனால வரணும்?
அண்ணன் வரணும்னா அண்ணன் தான் இயற்கையை பற்றி பேசுகிறாரு, சரிங்களா? ஒவ்வொரு தமிழுடைய மொழி பற்று, இனப்பற்று, ஒவ்வொருத்தருடைய விவசாயம், இயற்கை எல்லாத்தையும் ஒரு முன்னேற்றத்துக்காக பேசிகிட்டு இருக்காரு, சரிங்களா? அந்த உணர்வு தமிழனுக்கு இது மட்டும்தான் இருக்கும், அண்ணனுக்கு தான் அந்த உணர்வு இருக்குது. அவர் தான் வரணும், அதனால தான் அவர் பேசுவார். அவர் தான் அந்த பேச உரிமை இருக்குது. ஆட்சி அமைக்க அவரால் தான் முடியும்.
ஆனா இன்னைக்கு ஒன்றிய அரசை ஓட விட்டார் ஸ்டாலின் அப்படின்ட்டு ஒரு இதெல்லாம் சொல்றாங்க திமுக காரங்க. அது எப்படி நான் பாக்குறீங்க?
அதெல்லாம் சும்மா நாடகங்க, அது எப்படி ஓட விட்டுறது? அவர் பண்ணுற ஆக்டிங் அப்படியே தெரியுது, சரிங்களா? அவர் வெளியே ஒன்று உள்ள ஒன்று, இரட்டை நாக்கு இரட்டை பேச்சுனாங்களே, அது அப்படியே அவர் தான் செய்கிறார் ஸ்டாலின். கடந்த ஒரு மாதம் பார்த்துருப்பீங்க, குடும்ப உறவினர் அமைச்சர் எல்லாருமே தினசரி போய் பார்த்துட்டு இருந்தாங்க. மத்திய அரசு பொறுப்பாளர் அமித்ஷா போய் ஒவ்வொரு ஆளும் தினசரி போய் பார்த்துட்டு இருந்தாங்க. அதுக்கு இதுவரையும் வெளிப்படை யாரும் சொல்லவே இல்லை. அப்படின்னும் போது தெரியுது அவங்க எப்படி. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, யாரும் யாரையும் ஓட விடல, சரிங்களா? சும்மா நடிப்பு, அவ்வளோ.
அக்கா வணக்கம்.
வணக்கம்.
அதாவது மே 18 நிகழ்வு திமுக போன்ற கட்சிகள் முன்னெடுக்கிறதுல ஏங்க
அவங்க எப்படிங்க முன்னெடுப்பாங்க? நம்ம இனம் தானங்க அவங்க முன்னெடுப்பாங்க. இனமாக இருக்கிறவங்க தானே அந்த உணர்வு வரும். அவங்களாம் நடிக்கிறவங்க, அவங்களுக்கு எப்படிங்க உணர்வு வரும்? அவங்க மொழியை காமிச்சு ஆட்சிக்கு வந்தாங்க, ஆனால் மக்களை ஏமாற்றிட்டாங்க.
இப்ப சீமான் அவர்கள் ஏன் ஆட்சிக்கு வரணும்னு நினைக்கிறீங்க?
இவ்வளோ காலமாக பார்த்துட்டோம், திராவிட கட்சிங்களோட இதெல்லாம் பார்த்துட்டோம். இவர் தான் உணர்வாக இருக்கிறாரு, அதனால் அவர் தான் வரணும்.
சீமான் அவர்கள் வந்தா என்ன மாற்றம் வரும்னு நினைக்கிறீங்க?
மண்ணுக்கும் மக்களுக்கும்.
அவர் மொத்தமாகவே ஆட்சி மாற்றம்னு சொல்கிறாரு. அமைப்பு மாற்றம், ஆட்சி மாற்றம்.